மெலட்டோனின், இதை பற்றி நான் நிறையா பேச விரும்புகிறேன். ஏன்னா இது ஒரு கான்ட்ரவர்சி ஆகுது. எனக்கு ஒருத்தர் மெலட்டோனின் ஆபத்து அப்படிங்கிற ஒரு கட்டுரைகளை அனுப்பியிருந்தார். எஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னால் நியூயார்க் டைம்ஸில் பெருசாக போட்டிருந்தது. நானும் அதை நல்லா ஃபுல்லாக அலசி ஆராய்ந்தேன். ரசல் ரீட்டர் இவர் தான் மெலட்டோனுக்கு ஒரு புத்துயிர் கொடுத்து, அது 100 வருஷமாக தான் அந்த உலகத்தில் இருக்கா? இல்லை. என்னைக்கு லைஃப் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்ததோ, நமக்கு முன்னால் செவ்வாய் கிரகத்தில் அவன் லைஃப் ஆரம்பிச்சிருச்சுங்காங்க. ஓகே, கிட்டத்தட்ட நமக்கு தெரிந்து 3 பில்லியன் இயர்ஸாக அந்த மெலட்டோனின் இருக்குது. உயிர் இருந்த காலத்தில் இருந்து மெலட்டோனின் இருக்குது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? இந்த சிங்கிள் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், இதுதான் நம்ம டிஎன்ஏ, ஆர்என்ஏ முதல் முதலில் தோன்றிய உயிரினங்கள். அமீபா என்ன வேணாலும் சொல்லிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த முதல் முதல் அந்த உயிரினங்கள் when they started to play with the photons from the sun அப்படி சொல்கிறாங்க போயட்ரிக்கா. அப்போ தான் மெலட்டோனின், மெலனாப்சின், நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ டாக்டர் மெர்கலா ஜோசப், இப்படி ஒரு பிராண்டே இருக்குது. டேப்லெட்ஸ் அவரே ப்ரொடியூஸ், அவர் எங்கே ப்ரொடியூஸ் பண்ணி அவர் லேபிள் கூட கொடுக்கலாம், பட் எனக்கு தெரியல. Very costly supplements and medicines. அவரும் ரசல் ரீட்டரும், அவர் பிஹெச்டி, ரசல் ரீட்டர் வந்து பிஹெச்டி. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் இதில் மெலட்டோனின்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுலேருந்து நான் கேட்டேன், இன்னும் நிறையா நான் ரிசர்ச் பண்ணேன். ஸோ இதிலிருந்து நான் கேட்ட சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். 1600 பேப்பர்ஸ் இருக்குது by Russell Reiter. Okay, best antioxidant in the plants. Okay, 3 billion இயர்ஸாக இருக்குது. மைட்டோகாண்ட்ரியாவில் இருக்குது குளூட்டாத்தியோன். இதுக்கெல்லாம் முன்னால் அந்த மைட்டோகாண்ட்ரியா அதான் power house of the cell. உங்கள் பிள்ளைகள்கிட்டலாம் கேட்டு பாருங்கள், power house of the cell என்ன சொல்லி பார்ப்போம். சயின்ஸ் படிக்கிற அவ்வளோ பிள்ளைகளுக்கும் தெரியும், மைட்டோகாண்ட்ரியா அதில் தான் இருக்குது இந்த melatonin. Near infrared radiation. Okay, so இது வந்து எனர்ஜி, இந்த மெலட்டோனின் செல்லுக்குள்ளே உள்ள மெலட்டோனினை அதிகப்படுத்துது. எஸ், நியர் இன்ஃப்ராரெட் ரேடியேஷன் எப்போ கிடைக்கும்? Early morning sunrise and sunset. அப்போ தான் நியர் இன்ஃப்ராரெட் லைட்ஸ், எஸ், செவப்பாயிரும், செவ்வானமாயிரும். அந்த சன்னையே கண்ணுக்கு கண் பார்க்கலாம். அந்த பவர்ஃபுல் சன்னை, ஏய் யாரும் என் பக்கத்தில் வராத, தீச்சி எரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நமது நியரஸ்ட் ஸ்டார் அது. அதை வந்து கண்ணுக்கு கண் நம்ம பார்க்குறது எப்போ? அந்த சன்செட் அண்ட் சன் ரைஸில் தான். ஓகே, ஸோ அப்போ வந்து அது வந்து நமக்கு செல்லுக்குள்ளே மெலட்டோனின் உருவாகுது, மைட்டோகாண்ட்ரியாவில் எனர்ஜி கிடைக்குது.